இப்போ வர வர நம்ம நைட்டு போயினோம்னாலே பயங்கர ஜாலியாக போச்சு. துணைக்கு மச்சானையும் இழுத்து போட்டுக்கிட்டோம். அப்படியே போய் நம்ம கடை வாத்து கடையில் கொஞ்சோண்டு வாத்துக்கறியும் இட்லி வச்சு ஒரு கட்டு கட்டிட்டு அங்கேருந்து கிளம்புனா எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெட்டுக்காக ஒரு கிடா எடுக்கத்தான். அங்கே போனால் பைரவர் நம்மளை வரவேற்றாரு. இந்த காளையை பார்க்கும்போதே தெரியும் யாருக்கு எடுத்தாரு. யூடியூப் புகழ் திருச்செங்கோடு கார்த்தி அண்ணா ஃபார்முக்கு தான். அங்கே போயிட்டு நம்ம செகண்ட் ஜென்ரேஷன் போயர் ஃபீமேலுக்கும் ஒரிஜினல் போயர் மேலுக்கும் பிறந்த ஒரு கிடா குட்டி நம்ம பண்ணைக்கு செகண்ட் மேலாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஆக்சுவலாக அந்த குட்டி நம்ம சொல்லவே இல்லை. அண்ணா வேறு யாருக்கோ புக் பண்ணி வச்சுருந்தாரு. அவர் வேண்டான்னு சொன்னனால டக்குன்னு சேலுக்கு போட்டிருந்தாரு. வச்சிருங்கன்னு சொன்னோம். 2 நாள் வச்சிருந்தாரு. இதுக்கு மேலே மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா அவர் எல்லாமே போயர் கிராஸ் பண்ணிட்டு இருக்கனால இந்த குட்டி கிராஸ் பண்ணுற வயசு வந்துட்டனால இனி வரும் காலங்களில் ஆடுகளை கிராஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்தாரு. நம்ம போய் எடுத்துட்டு வந்துட்டு அப்படியே அவரோட காளைகள் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம கிட்டத்தட்ட இறக்கிட்டோம். நான் கூட கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன், குட்டி எப்படி செட் ஆகுது என்னன்னு சொல்லிட்டு. ஒன்றும் பிரச்சனைங்க, ரொம்ப நார்மலாக செட் ஆயிருச்சு. ஆனால் என்ன குட்டி கொஞ்சம் வாடலாக தெரியுது. ஒரு 2-3 நாளைக்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே ரெடியாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நார்மலாக குட்டியோட குட்டியாக தீனி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தீனி எடுக்கிறது ரொம்ப ரேரு. பண்ணையிலேருந்து வந்தால் மட்டும் தான் அப்படி தீனி எடுக்கும். சீக்கிரம் ரெடியாயிரும்.